ஹாய் ஹலோ வணக்கம். நான் தான் உங்களுடைய ட்ரெண்டிங் ரமேஷ் மலானிங்க. இப்போ நம்ம வந்துக்கிற கோவில் குடியாத்தம் அடுத்து சாமியார் மலையில் இருக்கக்கூடிய முத்து மாரியம்மன் கோயிலுக்கு தான் வந்துக்கிறோங்க.
இந்த முத்து மாரியம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய சாமியை வந்து பாருங்கள், எவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. அதை பார்க்குறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த முத்து மாரியம்மன் கோவிலில் வந்து இந்த நீங்கள் அனைவரும் அது வேண்டிட்டு போனீங்கன்னா எல்லாமே நிறைவேறுதுன்னு சொல்லப்படுகிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. தினமும் வந்து பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா திறப்பு இருக்கிறது. பூஜையிலலாம் நிறைய வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே வந்து நீங்கள் வேண்டிட்டு அர்ச்சனைலாம் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் வந்து தீருதுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து வேண்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஏற்படுகின்ற என்னென்ன பிரச்சனைகள் அதை எல்லாமே வந்து போனால் முன்கூட்டியே தெரிகிறதுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. நானும் இந்த சாமியார் மலையில் இருக்கக்கூடிய முத்துமாரியம்மன் கோயிலுக்கு வந்து போயிட்டு அங்கே வேண்டிட்டு எல்லாம் பார்த்துட்டு வந்தேங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தீமிதி திருவிழா நடைபெற்றது. அந்த தீமிதி திருவிழா நிறைய பக்தர்கள் நடந் நடந்து சென்றார்கள். அந்த தீமிதியில் ரொம்ப அற்புதமாக இருந்தது. பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்தது. அங்கே கரகமெல்லாம் எடுத்துகிட்டு அந்த தீமிதியில் வந்து எடுத்துகிட்டு போனாங்க. நம்மளாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் வருஷத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா தீமிதி திருவிழா நடைபெறுகிறது. இந்த வருஷம் கோலாகலமாக நல்ல நல்லபடியாக நடந்தது. அதை பார்க்குறதுக்கு ச எக்கச்சக்கமான பக்தர்கள் வந்து அங்கே வந்தாங்க. ஸோ நீங்கள்லாம் வந்து இங்கே வந்தீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய சேனலை வந்து யாராவது ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த கோவில் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.